செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னை IITயில் நடைபெறவுள்ள ஆராய்ச்சி மேம்பாட்டு கண்காட்சி குறித்து அதன் இயக்குநர் திரு காமகோடி தெரிவித்த கருத்துகள், நாகப்பட்டினம் மாவட்ட விவசாயிகள் பிரதமருக்கு நன்றி தெரிவித்தது குறித்து மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. சென்னை IITயில் இனோவேட்டிவ் 2025 இந்தியாவின் மிகப்பெரிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு கண்காட்சி பிப்ரவரி 28 மற்றும் மார்ச் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பு இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசினார் சென்னை IITயின் இயக்குநர் திரு காமகோடி. அவர் பேசும்போது,
2 வருஷம் முன்னாடி மினிஸ்ட்ரியில இந்த இன்வென்டிவ் அப்படின்னு ஒரு ஃபேரை ஆரம்பிச்சாங்க. அந்த இன்வென்டிவ்ல ஆப்ஜெக்டிவ் என்னன்னா, ஐஐடிஸ்ல ஒன்னு இப்ப என்ன R&D நடந்துட்டு இருக்கு, இது வந்து ஒரு 4-5 வருஷத்துல பெரிய ஒரு ப்ராடக்டா வரத்துக்கான என்ன R&D இப்ப பண்ணிட்டு இருக்கோம், எந்த R&D எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம், நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு, நீங்க எல்லாரும் எடுத்துக்கலாம், அதாவது டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபருக்கு ரெடியா இருக்கிற ப்ராடக்ட்ஸ் என்னெல்லாம் நம்ம ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு, அந்த ஸ்டார்ட் அப்ஸை எல்லாருமா சேர்ந்து, அதாவது லார்ஜர் இண்டஸ்ட்ரீஸ் அந்த ஸ்டார்ட் அப்ஸுக்கு பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுக்கலாம், அந்த ஸ்டார்ட் அப்ஸுக்கோட சேர்ந்து அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அது மேலே கொண்டு போகலாம். ஸோ இந்த 3 விதமா நம்மளோட இன்னோவேஷனை இப்போ வெளியில கொண்டு வரோம். ஃபண்டமெண்டல் R&D அது இன்னும் ஒரு 4-5 வருஷத்துல ஒரு தொலைநோக்கு, இன்னும் ஒரு லாங்கர் விஷன்ல அது ஒரு பெரிய ப்ராடக்ட் ஆகிறதுக்கு. ரெண்டாவதா நம்ம பேசுறது ready technology transfer. For example ஐஐடியோட 5G அது ரெடியா இருந்தது, போன தடவை ஒரு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் இருந்தது, அது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள். மூணாவது ஸ்டார்ட் அப்ஸ், இத்தனை ஸ்டார்ட் அப்ஸ் இருக்காங்க, இவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நீங்க வந்து இந்த ஸ்டார்ட் அப்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, இன்வெஸ்டர்ஸை கூப்பிடுறோம், நீங்க இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஸ்டார்ட் அப்ஸை மேல கொண்டு போகலாம். அதே மாதிரி இவங்களோட பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுத்து இவங்களோட சேர்ந்து வேலை செஞ்சு பெரிய இண்டஸ்ட்ரீஸ் அந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம், நிறைய அவங்களுக்கு கிளையன்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு. ஸோ இது மாதிரி இந்த 3 கோணத்துல நாங்க இந்த இன்வென்டிவ் ஃபேரை நடத்துறதுக்கு ஆரம்பிச்சு, ஃபர்ஸ்ட் வருஷன் வந்து டெல்லியில நடந்தது, அடுத்த வருஷன் ஹைதராபாத்ல, இப்ப மூணாவது வருஷம் ஐஐடி மெட்ராஸ்ல நாங்க நடத்துறோம். கிட்டத்தட்ட 183 ஸ்டால்ஸ் இருக்க போறது. குறிப்பா 8 ஃபீல்டு இந்த வருஷம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஒன்னு வந்து அட்வான்ஸ் மேனுஃபேக்சரிங். இன்னைக்கு இந்தியாவோட மல்டி ட்ரில்லியன் எக்கானமியில இன்னைக்கு பெரிய அங்கம் வகிக்க போறது advance manufacturing, industry 4, industry 5. இதுக்கு வந்து நம்ம ஒரு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதே மாதிரி AI ML technologies, aviation, defence and space sector. இன்னைக்கு ஸ்பேஸை வந்து இந்தியாவில் அவங்க ஸ்பேஸ் பாலிசிஸ்ல இப்ப இன்ஸ்பேஸ் வந்து ஸ்பேஸ் கமர்ஷியலைசேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏவியேஷன்ல இன்னைக்கு பெருசா போயிட்டு இருக்கோம், நிறைய ஏர்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு, இன்னும் புது ஏர்போர்ட்ஸ் வரப்போகுது. டிஃபென்ஸ் செக்டாரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது ஒன்று.
அப்புறம் நான் ரொம்ப திருப்பி திருப்பி பேசுறது சஸ்டைனபிலிட்டி. சஸ்டைனபிலிட்டின்னு ஒரு கான்செப்டை நம்ம கொண்டு வரலைன்னா அடுத்த உலகமே கிடையாது. அதனால சஸ்டைனபிலிட்டியை பொறுத்தவரையில் இம்பார்ட்டண்ட்டாக இன்னைக்கு எனர்ஜி. ஏன்னா இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா எம்எஸ்எம்இஸ் வந்து கிட்டத்தட்ட 35% ஆஃப் our economy அவங்க தான் டிட்டர்மின் பண்ண போறாங்க. அந்த எம்எஸ்எம்இஸ்க்கு இன்னைக்கு மேஜரா பணம் செலவாகிறது வந்து எனர்ஜியில. அதனால இந்த எனர்ஜியை எப்படி நம்ம how can we bring down the energy consumption, இதுக்கு வந்து ஒரு இது. அதே மாதிரி இ மொபிலிட்டி, இன்னைக்கு electric cars, electric truck, zero emission trucking, இது மாதிரியான இதுல என்ன பேட்டரிஸ் போடலாம், அந்த பேட்டரியோட ரேஞ்ச் எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அந்த பேட்டரியோட காஸ்ட் எப்படி குறைக்கலாம், வெயிட் எப்படி குறைக்கலாம், இது மாதிரி பல விதமான ரிசர்ச் நடக்கிறது. உங்களுக்கு லித்தியம் கிடைக்காத போது அதுக்கு ஏதாவது வேற ஜிங்க் வச்சு பண்ணலாமா, இது மாதிரி பல பேட்டரி ரிசர்ச்சஸ் நடந்துட்டு இருக்கு. அதனால சர்க்குலாரிட்டி அண்ட் சஸ்டைனபிலிட்டி. சர்க்குலாரிட்டினா என்னன்னா எவ்வளவு ரீசைக்கிள் பண்ணலாம். இப்ப பேட்டரி ரீசைக்கிள்லேயே ஒரு ரீசெண்டா என்ன சொல்றாங்க, ஒரு 85% ஆஃப் the பேட்டரியை நாங்களால ரீசைக்கிள் பண்ணி திருப்பியும் கொண்டு வர முடியுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த எனர்ஜி அண்ட் இ மொபிலிட்டிக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கோம். அப்புறம் மெரைன், பல தடவை நான் சொல்லியிருக்கேன், India is the only country, நம்ம ஒரு ஓஷனே நம்ம பேர்ல இருக்கு, இந்தியன் ஓஷன். அதனால உங்களுக்கு பெரிய ஒரு நார்த் ஈஸ்ட்ல ஆரம்பிச்சு அப்படியே சவுத்துக்கு வந்து திருப்பி வெஸ்ட் கோஸ்ட் ஃபுல்லா நமக்கு இருக்கு. ஸோ மெரைன் எக்கானமிங்கிறது ரொம்ப முக்கியம். போர்ட் நம்ம வந்து இந்தியா ஒரு பெரிய ஒரு டிரான்சாக்ஷன் ஹப்பா இருக்கும். அதாவது வெளிநாடுலேருந்து இங்க வந்துட்டு திருப்பி இங்கேருந்து குட்ஸ் போறதுக்கு ஒரு ஹப்பா கூட வரத்துக்கு பெரிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதனால மெரைன் டெக்னாலஜி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுவும் கொண்டு வர்றோம். அது வந்து அஞ்சாவது. அதே மாதிரி மெடிக்கல் ஹெல்த் கேர், இன்னைக்கு எல்லாமே இம்போர்ட்டடா இருக்கு மெடிக்கல்ல. அதனால நம்ம வந்து அந்த மெடிக்கல் டெக்னாலஜியில நிறைய நமக்குன்னு உள்ள டூல்ஸ் பண்ணணும். இப்ப வெளிநாட்டுலேருந்து வர டூல் வந்து அந்த ஊர்ல எப்படி வியாதி இருக்கோ அது மாதிரி நமக்கு டயக்னைஸ் பண்ணுறது. நம்ம ஊர்ல வியாதி வரத்துக்கு ரீசன், நம்ம ஊர்ல வியாதி வரத்துக்கு காரணம், அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் வந்து டிஃபரெண்டா இருக்கலாம். அது மாதிரி இருக்கிற சமயத்துல நமக்கு மெடிக்கல் டெக்னாலஜி நல்ல, நமக்கு நாமே நல்ல ஒரு மெடிக்கல் டெக்னாலஜிஸ் கொண்டு வரணும். அதுக்காக medical and health care engineering அது ஒன்று. அப்புறம் ரூரல், குறிப்பா அக்ரிகல்ச்சர், அதே திருப்பியோ அதான் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வா, நல்லா தொழுந்து பின் செல்பவர். அதனால ஃபார்மர்ஸுக்கு என்ன கொடுக்கலாம், ரூரல்ல எப்படி இந்த ரூரல்ல வாழ்வாதாரத்தை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இது மாதிரியான ரூரல்ல இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேஸ் சேஞ்ச் மெட்டீரியல்னு ஒன்று வச்சு அதிகமாக ஏசி செலவழிக்காம ஒரு கூலிங் யூனிட் கொடுக்கலாமா, இது மாதிரியான பல ரிசர்ச்கள் நமக்கு ரூரலுக்கு தேவைப்படுது. அப்புறம் 5G எப்படி ரூரலுக்கு எடுத்துன்னு போகலாம், ஆட்டோமேட்டட் ஃபார்மிங் எப்படி கொண்டு வரலாம், இது மாதிரியான பல ஸ்டஃப். அதுக்கப்புறம் ஸ்மார்ட் சிட்டி அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஏதாவது சிட்டிஸ்ல இன்னைக்கு நிறைய நமக்கு டேட்டா கலெக்ட் ஆகுது. இதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணி சிட்டியை கொஞ்சம் ஸ்மார்ட் பண்ணலாம், அதாவது ஒரு டிராஃபிக் ஜாம் இல்லாத, டிராஃபிக் ஜாம் இருந்தால் குயிக்காக ரிசால்வ் பண்ணுறதுக்கு இதில் ஆரம்பிச்சு எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி டெவலப் பண்ணலாம், எப்படி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணலாம். இது மாதிரி பல ஆஸ்பெக்ட்ஸ் ஒரு சிட்டியை மேனேஜ் பண்ணதுல இருக்கு. இதுக்கு எப்படி டெக்னாலஜி கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு இது மாதிரி 8 டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் advance manufacturing, AIML technologies, aviation, defence and space, circularity and sustainability, medical health care engineering, rural technology, marine technology, smart city and infrastructure. So மொத்தம் 8 ஃபீல்டு இப்போ கொண்டு வரோம். இதில் 183 டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 86 இன்ஸ்டிடியூஷன்ஸ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சம்பா அறுவடைப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் விளைச்சலுக்கு தேவையான உரம் மற்றும் இடுபொருட்களை மத்திய அரசு மானிய விலையில் வழங்கியதற்காக பிரதமருக்கு விவசாயிகள் நன்றி தெரிவிப்பதாக எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
நடப்பாண்டு சம்பா பருவ விவசாயத்திற்கு காவிரி நீர் ஆதாரம் மற்றும் பருவமழையை கொண்டு நடப்பு சம்பா மற்றும் தாளடி பருவத்தில் நாகை மாவட்டத்தில் 1,20,000 ஏக்கர் பரப்பளவில் நெல் சாகுபடி நடைபெற்று வந்தது. மாவட்டத்தில் கீழ்வேளூர், சங்கமங்கலம், நாகை, பாலையூர், செல்லூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் தற்போது அறுவடை பணிகள் நடைபெற்று வருகிறது. இதையடுத்து மாவட்டத்தில் இதுவரையில் அரசின் மூலமாக விவசாயிகளுக்கு உதவிடும் வகையில் 175 இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் இதுவரை 3600 டன் நெல் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலமாக கொள்முதல் செய்யப்பட்டு விவசாயிகளுக்கு அவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. நெல் விளைச்சலுக்கு தேவையான ரசாயன உரம் உள்ளிட்ட இடுபொருட்களை மானிய விலையில் அளித்து விவசாயிகளுக்கு உதவியமைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் மத்திய அரசுக்கும் விவசாயிகள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
சங்கமங்கலத்திலேருந்து என் பேர் குமார். பிரதமர் ஐயாவோட மானிய திட்டத்தில் உரம் வாங்கினா பொட்டாசு, யூரியா, ஜிங்க் சல்பேட்டு எல்லா உரங்களும் மானியத்தில் கொடுத்தாங்க. கரெக்டான நேரத்தில் உரத்தை போட்டோம், நல்லா விளைஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அறுவடை பண்ணி நல்லா விளைச்சல் இருக்குது. உரத்தை கொடுத்த பிரதமர் மோடி ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் தனலட்சுமி. சங்கமங்கலத்தில் உரம் மானியத்தை மத்திய அரசு உரம் கொடுத்தீங்க, நல்லா விதமாக போட்டோம், நல்லா விளைஞ்சிச்சு. எங்கள் மோடி அரசு ஐயாவுக்கு நன்றி.
சியா, நான் சங்கமங்கலத்துலேருந்து பேசுகிறேன். இப்போதைக்கு அறுவடை பண்ணி நல்லா இருக்குது. மானியத்துக்கு வந்து யூரியா பொட்டாசு கொடுத்தாங்க. இதற்கு நன்றி செலுத்துவது மோடியாவுக்கு நன்றி.
இனி மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். G20 நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் பங்கேற்றுள்ள வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அங்கு பிரேசில் வெளியுறவு அமைச்சர் மாரோ வியராவுடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுகள் நடத்தியதாக தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கருத்தை உணர்த்தும் வகையில் வாரணாசியில் நடைபெற்று வரும் காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சியில் கலை மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் நடைபெற்று வருவதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், புற்றுநோய் குறித்த பரிசோதனைகளுக்கான பிரச்சாரத்தை இன்று முதல் வரும் மார்ச் 31ஆம் தேதி வரை மேற்கொள்ள உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. காசி தமிழ்ச்சங்கமத்தில் பங்கேற்றுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய பல்கலைக்கழக மாணவர்கள் அயோத்தி ராமர் கோயிலில் இன்று வழிபாடு நடத்தியதாக மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.